உமக்கு மனுபுத்திரருக்கு முன்பாக இத்தனை பேர் நெருக்கிறாங்க, உடைக்கிறாங்க, அதன் மத்தியிலும் நீர் என் தேவன், நான் உம்மை நம்பி உள்ளேன். இப்படி அந்த நம்பிக்கையில உறுதியா இருக்கிறாங்க தெரியுமா? இவங்க தான் காத்திருப்பாங்க. தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் உண்டு, நீ செய்தவைகளை நீரே அல்லாமல் ஒரு கண்ணும் காணவில்லை, அறியவில்லை. மனுபுத்திரருக்கு முன்பாக நிந்திக்கப்படுறது, உடைக்கப்படுறது எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் தெரிந்தும் அவர்கள் நடுவிலே நம்ம கர்த்தர் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கையா இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்துகிறோம் தெரியுமா? அப்படி நம்பிக்கை வெளிப்படுத்துகிறவர்களுக்கு தேவன் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை என்பது பெரியது. ஆண்டவர், உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்தது அந்த நன்மை பெருசுன்னு தாவீது சொல்றார். அதை சொல்லும் போது அவர் ரொம்ப உடைந்து, எல்லாராலும் மறக்கப்பட்டு மறக்கப்பட்டு எந்த நம்பிக்கைக்கு எந்த சான்ஸுமே இல்லாத நிலையிலையும் அவர் சொல்றார், என் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. என் தகப்பனும் தாயும் என்னை மறந்தாலும் என்னை சேர்த்துக் கொள்ளுகிற ஒரு கர்த்தர் உண்டு. நான் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டாலும் உடைந்த பாத்திரம் போல் இருந்தாலும் இன்னும் என்னை அவர் தம்முடைய கரத்தில் தான் வைத்திருக்கிறார். எனக்கு தெரியும், அவருக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக.